ஒரு நாள் திடீரென்று ஒரு சிறிய நீர் நாய் தண்ணீரில் பாய்ந்து ஒரு மீனை தூக்கி கொண்டு ஓடியது. அந்த நன்றி கெட்ட திருட்டுத்தனத்துக்கு பதிலாக அந்த ஆள் அதன் அசைவுகளில் பாசம் பார்த்தான். அதனால் அதை வீட்டுக்கே அழைத்துச் சென்றான். மண்ணாலும் களிமண்ணாலும் அழுக்கப்பட்டிருந்த ஒட்டருக்கு அவன் ஒரு சூடான குளியல் கூட செய்து வைத்தான். குளித்ததும் அது தானாகவே துணியில் உருண்டு உலர்த்திக் கொண்டது. பசித்திருந்த நீர்நாய்க்கு பாலை திறந்து கொடுக்க அது பாட்டிலை சத்தமாக குடிக்கத் தொடங்கியது. இன்னும் பசிக்கிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் நேரத்தில் அது அவனது பாதங்களை கடிக்க ஆரம்பித்தது. உடனே புரிந்த அந்த ஆள் ஒரு சிறிய மீனை கொடுத்தான். அதுதான் அதற்கு உண்மையான சாப்பாடு என்று தெரிந்தது. அன்றிலிருந்து நீர்நாய்க்கு ஒவ்வொரு நாளும் பசிக்கும் போது மீன் கொடுக்க ஆரம்பித்தான். ஒட்டர் நாளடைவில் வளர்ந்தது. அதோடு அதன் பசியும் அதிகரித்தது. அவன் ஒவ்வொரு நாளும் ஆற்றுக்கு சென்று மீன் பிடிக்க வேண்டிய நிலைக்கு வந்தான். கடைசியில் நீர்நாய் அவனுடன் ஆற்றுக்கு வரத் தொடங்கியது. சில நேரங்களில் அது கூடவே நீந்தியது. மீன்களை பிடிக்கவும் உதவியது. ஒரு நாள் திருடனாக வந்த நீர்நாய் வந்தான். இப்போது அவனது குடும்பத்தின் ஒரு அங்கமாகவே மாறிவிட்டது. உங்களுக்கு இவங்க பாசம் புரிஞ்சால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.